சீரார் பபலங்கால் முத்தோ கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி நீதமர்ந்து நாராயண அறியா நான் மலர்த்தால் நாய் அடியேற்கு ஊராக தந்தருளோ உத்தர கோசமங்கை ஆரா அமுத அருள்தாயினை பாடி போரார்கள் மடவீர் பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ. மூன்றங்கிலங்கு நயனத்தன் மூவாத வான் பங்கு தேவகளோ காணாமலர் அடிகள் தென் தங்கி தென் தேற்று அமுதூரி தான் தெளிந்தங்கு உன் தங்கி நின்றோ உத்தர கோசமங்கை உன் தங்கு இடை மருது பாடி குளமங்கை பொந்தங்கு அண்ணனடையே புன்னூசல் ஆடாமோ புன்னூசல் ஆடாமோ. முன்னீரும் மாதியும் இல்லா முனிவர் கூழாம் பன்னூறு கோடி இமையோர்கள் தாம் நேர்ப்ப தண்ணீரென்ன கருளி தன் கருணை வெள்ளத்து மண் கூற மண்ணுமணி உத்தர கோசமங்கை என்னே பாட பெயன் மாளிகை பாடி பொன்னேறு பூமுலையே
அந்த ஃபேஸில் வச்சு இப்படி பொன்னூஞ்சல் ஆடுற மாதிரி பண்ண முடியாதுங்க. அவர் முகத்தை வச்சு அப்படியே இப்படி பொன்னூஞ்சல் ஆடுற மாதிரி அவங்க பாடும்போது அந்த மிஸ்டேக் ஆகிற மாதிரி பண்ண முடியாது.
எடிட்டிங்.
பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ. நஞ்சமர்கள் தன் அண்டத்தவர் நாதல் மஞ்சு தோய் மாடமணி உத்தர கோசமங்கை அஞ்சோலால் கண்ணோடு கூடி அடியவர்கள் நெஞ்சுள்ளே நின்றனூதம் ஊழி கருணை செய்தே துஞ்சல் பிறப்பறுப்பான் துய புகழ் பாடி புஞ்சமார்வெல்வளையே பொன்னூசல் ஆடாமோ, பொன்னூசல் ஆடாமோ. ஆனோ அழியோ அரியோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் கூட நானாமி உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளோ உத்தர கோசமங்கை. கோணார் பிறை சென்னி கூத்தல் குணம் பரவி கூடார்வன முலவீர் பொன்னூசல் ஆடாமோ, பொன்னூசல் ஆடாமோ. மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டினாயேனை ஆட்கொண்டென் தொல் பிறவே தீரோடவளோ திகழ பிறப்பறுப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பால் போதாடு போன்முளையே பொன்னூசல் ஆடாமோ, பொன்னூசல் ஆடாமோ. உன்ன கரிய தேரே உத்தர கோசமங்கை மண்ணே பொழிந்திருந்த மாமரையொடிய பிரம்மா இவன் தன்னை, பெம்மான் இவன் தன்னை. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்த உரை செய்த, சம்பந்த உரை செய்த ஞான சம்பந்த உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் கொள்வினை தீரல் எளிதாமே. திருநெறிய தமிழ் திருநெறிய தமிழ் வல்லவர் கொள்வினை தீரல் எளிதாமே. வினை தீர்தல் எளிதாமே. தொல்வினை தீர்தல் எளிதாமே. தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம். ஞான சம்பந்த பெருமான் நாளைக்கு அந்த நிகழ்ச்சி நடக்கும் முதல்ல திருக்கோலக்கா வந்த பின்னர் தான் அந்த நிகழ்ச்சி அங்கே நடக்கும். ஏன்னா ஞான சம்பந்த பெருமான் தாளம் இல்லாம கைத்தட்டி பாடி போன தலம் திருக்கோலக்கா. இந்த பாடலை பாடினவுடனே அவர் மனம் இறங்கி பொற்றாளத்தை கொடுத்தாரு. பொற்றாளம் கொடுக்கும் போது ஓசை இல்லை. அம்பாள் சும்மா இருப்பாங்களா? குழந்தைக்கு இது கொடுத்தாங்களேன்னு கருணையே வடிவமான தாய், ஓசை கொடுத்த நாயகி அம்பாள். பொய்கை கோலக்காவுளான் மடையில் வாழை பாய மாதலா உடையும் பொய்கை கோலக்காவுளான் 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 தடையும் பிறையும் சாம்பர் போற்றும் சடையும் பிறையும் சாம்பர் போற்றும் உடையும் கொண்ட உருவம் எல்கொளோ, உடையும் கொண்ட உருவம் எல்கொளோ. நலம் கொள் காழி ஞான சம்பந்தன், நலம் கொள் காழி ஞான சம்பந்தன் குளம் கொள் கோல கா உளானையே, நலம் கொள் ஞான சம்பந்தன் உளங்கொள் கோலக்கா உலானையே பலங்கொள் பாடல் வல்ல வாய்மையார். பலங்கொள் பாடல் வல்ல வாய்மையார் உளங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே. உளங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே. ஓங்கி வாழ்வரே. திருச்சிற்றம்பலம்.
சிறப்பு. நேரமாகிவிட்டது காரணத்தினால் ஒரு ஒரு பாடல் நம்ம வெகு சீக்கிரமாக முடிச்சுட்டு முற்றோதல் ஆரம்பிக்கலாம். நாவுக்கரசர் பெருமான் அருளிய 4, 5, 6 தேவாரங்களிலிருந்து ஒரு பாடல்.
திருச்சிற்றம்பலம். சொத்துணை வேதியன் சோதிவானவர் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதோழ பொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதோழ கற்றுணை பூட்டியோர் கடலில் வாழ்த்தினும் கற்றுணையாவது.